எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்க்கலாமா? தேவையான அளவு வெண்டைக்காவை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறுமனையாக போட்டு நல்லா வதக்குங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். ஒரு ஈரப்பதம் இல்லாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ஓகேவா? ஃப்ளேம் மீடியத்துலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எந்த எண்ணெயில் செய்ய போகிறீங்களோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் நல்லெண்ணெயில் குழம்பு செய்கிறனால நான் நல்லெண்ணெய்க்கு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயிலேயே ஒரு 70% வெண்டைக்காய் வெந்து வரட்டும். தெரியுதா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு? இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் குழம்பு செய்கிற கடாயை வச்சுக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெடித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீங்கள் முழுசாக போட்டால் இதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு தக்காளி பழம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா தக்காளி வெந்து வரட்டும். ஸோ க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா தக்காளி கசிஞ்சு வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டு வதக்கிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள், மசாலாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு புளி கரைசலை கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அந்த புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடியாக போகுது. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. புளிக்கரைசலை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் புளி கம்மியாக போடுவேன், தக்காளி கொஞ்சம் தூக்கலாக போடுவேன். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வருது. எண்ணெயும் பிரிஞ்சிருக்கு. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை இதோட கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொதிக்க வைங்க. இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு அரவையை ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கிற வேண்டாம். பாருங்கள், நான் ஒரு 5-6 பல் எடுத்திருக்கேன். இதோ 3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு கலவையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா வெண்டைக்காய் நம்ம போட்ட வெண்டைக்காய் வெந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச கலவையை சேர்த்துக்கிற வேண்டியதாங்க.
கலவையை சேர்த்துட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். குழம்பு அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பார்க்கும்போது எப்படி இருக்குது? இது தாங்க ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற வெண்டைக்காய் புளிக்குழம்பு. அதே டேஸ்ட்டில் நம்மளும் வீட்டில் செய்யலாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.